அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட வழக்கு என்பது நாடு முழுக்க பேசுபொருளாக மாறியிருக்கிறது. ரொம்ப குறிப்பாக அடுத்தடுத்து அதிர்ச்சிக்குரிய சம்பவங்கள் இந்த விஷயத்திலிருந்து வெளியாக தொடங்கி இருக்கிறது. இன்னும் சில மாணவிகள் தொடர்ந்து இதே நபரால், கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் என்பவரால் பாலியல் ரீதியிலான சீண்டல்களுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற விஷயம் ஒரு பக்கம், மற்றும் ஒரு பக்கம் சார் அப்படின்னு அவர் குறிப்பிட்ட நபர் தொடர்ந்து இப்படியான ஆட்களை மிரட்டி பெண் பிள்ளைகளை, மாணவிகளை அழைத்து செல்லக்கூடிய இடமாக ஒருவர் இருந்திருக்கிறாரா அப்படிங்கிற கேள்விகள் ஒரு பக்கம். திமுக எந்த இடத்தில் கோட்டை விட்டது என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். இதில் அரசியல் செய்யக்கூடாது என திமுக பேசக்கூடிய நேரத்தில் இந்தியாவினுடைய தேசிய மகளிர் ஆணையம் இதில் தலையிட்டு இந்த வழக்கை சுவமோட்டோவாக விசாரணைக்கு எடுத்திருக்கிறது. ரொம்ப குறிப்பாக வாழ்நாள் முழுக்க சாகும் வரை சிறையிலேயே இருப்பதற்கான சட்டப்பிரிவை நீங்கள் இந்த வழக்கில் பதிவு செய்ய வேண்டும் என இந்தியாவினுடைய தேசிய மகளிர் ஆணையம் தமிழ்நாட்டினுடைய டிஜிபிக்கு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. என்ன சொல்லுகிறது அந்த சட்டம்? இந்த ஒட்டுமொத்த நிகழ்வுகளில் பாதிக்கப்பட்ட அந்த மாணவிக்கு அவர்களுடைய தரப்பில் நிற்பதற்கு இந்த சிஸ்டம் எந்தெந்த இடங்களில் எல்லாம் தவறி இருக்கிறது என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. அண்ணா பல்கலைக்கழகத்தில் பத்தொன்பது வயது மாணவி ஒருவர், அவருக்கு நிகழ்ந்த பாலியல் ரீதியிலான சீண்டல் அப்படிங்கிறது தான் கடந்த இரண்டு நாட்களாக பேசுபொருளாக இருக்கிறது. இந்த வழக்கு அப்படிங்கிறது அதனுடைய விவரங்களை நம்ம பார்க்க முடிஞ்சது. பல்கலைக்கழகத்துக்கு இந்த பக்கம் பிரியாணி கடை போட்டிருக்கக்கூடிய ஒரு நபர் தொடர்ந்து எந்த விதமான ஆத்தரைசேஷனும் இல்லாமல் உள்ள வந்திருக்கிறார். இப்படி பல மாணவிகளை அவர் சீண்டலில் ஈடுபட்டிருக்கிறார். இதுலயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாதிக்கப்பட்ட பெண் அவருக்கு இப்படி நடந்ததை தன்னுடைய ஹாஸ்டல்ல சொல்லும் பொழுது நானும் அப்படி பாதிக்கப்பட்டேன் அப்படின்னு இதே வாரத்தில், அதாவது கடந்த அஞ்சு நாளைக்குள்ளாகவே அதே நபர் என்கிட்ட சீண்டலில் ஈடுபட்டார்னு சக மற்றும் ஒரு மாணவி குறிப்பிட்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் பகீர் செய்தியாக கிளம்பியிருக்கிறது. அவருடைய மொபைல் போன்ஸ் ஆராயும் போது இன்னும் பலரினுடைய வீடியோக்கள் அப்படி எடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற விஷயங்கள்ல நம்ம பார்க்க முடியுது. ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த ஞானசேகரன் என்கிற நபர் ஒரு பாலியல் ரீதியிலான அதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்க நம்ம சைக்கோ அப்படின்னு சில வார நேரங்களில் பயன்படுத்துவாங்க. இது அதையும் தாண்டிய ஏதோ ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஹேபிச்சுவல் அஃபெண்டர் அப்படிங்கிற இடத்துக்கு தான் நம்ம இதை ஃபிக்ஸ் பண்ண வேண்டிய தேவை இருக்கு. இதுல பல தவறுகள் அப்படின்னு குற்றச்சாட்டுகளை நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா திமுக கிளைம் பண்றாங்க, நாங்கள் மூன்று மணி நேரத்திலேயே நடவடிக்கை எடுத்துட்டோம், பிடிச்சிட்டோம் அப்படிங்கிறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதிர்கட்சிகள், அது அதிமுக ஆகட்டும் பாஜக ஆகட்டும், எல்லாம் இன்னைக்கு போராட்ட காலத்துக்கு வந்திருக்கிறார்கள். இந்த என்டையர் ஸ்ட்ரக்சர்ல நம்ம எங்கெங்கெல்லாம் விட்டு போயிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு அதுக்கு முன்பாக தேசிய மகளிர் ஆணையம் ஏன் உள்ளே வந்திருக்கிறது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். அந்த சாகும் வரை சிறையில் அடைக்கக்கூடிய வழக்கை பதிவு செய்யணும் என்று சொன்னது தொடர்பான விஷயங்களை பார்ப்போம்.
N C W National Commission for Women அப்படிங்கிற அமைப்பு இந்தியாவில் இருக்கிறது நமக்கு தெரியும். கடந்த காலத்தில் குஷ்பு அவர்கள் எல்லாம் அதில் உறுப்பினராகலாம் இருந்தார். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா N C W ட்வீட்டை பார்க்குறோம். N C W has taken suo moto cognizance of the disturbing sexual assault of nineteen year old student from Anna University, Chennai. The commission condemns the heinous act in the strongest term and stand with the victim in her fight for justice அப்படிங்கிறத அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ இதில் நமக்கு பார்க்க வேண்டியது, இதை நாங்கள் எடுத்துட்டோம், இதை கடுமையாக கண்டிக்கிறோம், அந்த பாதிக்கப்பட்ட மாணவியோடு துணை நிற்போம். இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவர் தொடர்ந்து இப்படி பலரிடம் சீண்டலில் ஈடுபடுகிறவர் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு. கடந்த கேசஸை ஒழுங்கா விசாரிச்சு அவரின் மீது சட்ட நடவடிக்கைகள் எடுத்து இருந்தால் இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்திருக்காது அப்படிங்கிறத அவங்க குறிப்பிடுறாங்க. இதுல ஒரு வார்த்தை கொஞ்சம் கூடுதலாக குறிப்பிடுறாங்க. இதன் காரணமாக தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது அப்படிங்கிற அந்த லாஸ்ட் லைனை நம்ம அண்டர்லைன் பண்ணோம் அப்படின்னா இது கொஞ்சம் ரொம்ப பிளைன் கமெண்டா இருக்கு. பட் ஸ்டில் அவங்க சொல்லியிருக்கிறது ரெகுலரா இதே தொழில் இதையே பழக்கமா ஒருத்தர் வச்சிருக்கிறார் அப்படின்னா நீங்க எப்படி அவரை சும்மா விட்டீங்கிறது உள்ளபடியே நியாயமான கேள்வி அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ என்சிடபிள்யூனுடைய மற்றும் ஒரு வெயிட் பார்க்குறோம். உடனடியாக தமிழ்நாடு டிஜிபிக்கு நாங்கள் உத்தரவிடுகிறோம். என்ன உத்தரவு அப்படிங்கிறத பார்த்துடலாம். N C W chairperson Shrimati Vijaya Rahatkar issued T N D G P directed என்னென்ன விஷயங்கள்? ஒன்று, முழுமையான மெடிக்கல் ரீதியாக அந்த பாதிக்கப்பட்டவருக்கு அவருடைய நலன்களை கருத்தில் கொண்டு மருத்துவ உதவிகளை இலவசமாக செய்யணும், அவருக்கான பாதுகாப்பை உறுதி பண்ணணும். ரெண்டாவது, add section seventy one of B N S twenty twenty three to the F I R for stricter punishment. இது மிக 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 முக்கியமானது. மூன்றாவது, இந்த பாதிக்கப்பட்ட பெண் குறித்து பொது வெளிகளில் யாரெல்லாம் அவருடைய பெயர், அவருடைய முகவரி, ஃபோன் நம்பர் இதெல்லாம் போட்டாங்களோ அவங்க மேல உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் அதுக்கான செக்ஷனையும் அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த செக்ஷன் செவன்டி டூ பிஎன்எஸ் அப்படின்னு ரெண்டுத்தையும் குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு செக்ஷன் இருக்கு இல்லையா, அதை நம்ம பார்த்தோம்னா தான் இந்த சாகும் வரை சிறை அல்லது மரண தண்டனை அப்படிங்கிற இடத்துக்கு நகர்த்தினது குறித்து பார்க்கணும். பிஎன்எஸ்னுடைய அந்த செக்ஷன் செவன்டி ஒன், அதாவது இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் மீது பாய்ச்ச வேண்டிய வழக்குன்னு சொன்ன செவன்டி ஒன் என்ன சொல்லுது அப்படின்னா, இதற்கு முன்பாக அதாவது சட்டத்தால் தண்டிக்கத்தக்க குற்ற செயல்களை செய்தவர்கள், அதாவது நாலு செக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுல எதை பண்ணியிருந்தாலும் அவங்களுக்கு அப்படிப்பட்டவர்களுக்கு திரும்ப திரும்ப ஒரே குற்றத்தை செய்யக்கூடிய குற்றவாளிகளுக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்னா, shall be punished with imprisonment for life, வாழ்நாள் முழுக்க சிறை. அப்படி என்றால் அவர் வாழ்க்கையில் மீதம் இருக்கக்கூடிய எல்லா நாட்களும் சிறையில் கழிக்க வேண்டும். Which shall mean imprisonment for the remainder of the person's natural life or with death. அவருடைய மரண தண்டனையோ அல்லது தன்னுடைய ஆயுள் முழுவதையும் சிறையிலேயே கழித்து அவர் மரணம் அடைய வேண்டும். இயற்கையாக அவர் எப்போ மரணம் அடைகிறாரோ அது வரைக்கும் ஜெயிலில் இருக்கணுங்கிறது தான் அந்த செக்ஷன் ஆக இருக்கிறது. ஸோ இது நான் பெயிலபிள் காக்னிசன்ஸ் அப்படிங்கிறது triable by court of session அவங்க பண்ணிப்பாங்க அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. இந்த செக்ஷனை தான் உள்ள இன்வோக் பண்ண சொல்லி தேசிய மகளிர் ஆணையம் சொல்லி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். தமிழ்நாடு டிஜிபி இந்த வழக்கிலும் அவரை கைது பண்ணணும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இப்போ என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே இவர் மீது வேறொரு பாலியல் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது போக அவருடைய போன்ஸ்ல இன்னும் சில பெண்கள் அப்படி எடுக்கப்பட்ட வீடியோஸ் இருக்கிறது அப்படிங்கிறத எடுத்திருக்காங்க அப்படின்னா முடிஞ்ச மட்டும் நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களில் எஃப்ஐஆர் போடாமலே நீங்கள் கம்ப்ளைண்ட்டை நகர்த்தி இருக்க முடியும். விக்டிமை டேரெக்டாக அவங்களோட ஐடென்டிட்டிஸ் எல்லாம் டிஸ்க்ளோஸ் பண்ண விடாமலே உங்களால் பண்ணியிருக்க முடியும். அதை ஏன் பண்ணலை அப்படிங்கிற கேள்வி அடுத்து வருது. இப்போ மற்ற பாதிக்கப்பட்டவர்களிடமிருந்து புகார்களை மட்டும் வாங்கி கொண்டு இதில் ஏதாச்சும் ஒன்றுத்தில் நீங்கள் கன்விக்ட் பண்ணி கம்ப்ளீட்டாக அடுத்தடுத்த நிலைகளில் ரெண்டாயிரத்தி பதினொன்று வழக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இப்போ இன்னும் யார் யார் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை எடுக்க வேண்டிய பொறுப்பு என்பது மாநில காவல்துறைக்கு, மாநில அரசுக்கு இருக்கிறது. காவல்துறைக்கும் பொறுப்பாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரிடம் இது வந்து சேர்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அதே போல் செக்ஷன் செவன்டி டூ அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதாவது மீடியாக்கள் இன்றைக்கு இதை இன்னும் கூட கவனமாக அணுகாமல் விட்டு விட்டார்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நீங்கள் ஒரு ஒரு வன்முறை நடக்கிறது என்று சொன்னால் நீங்கள் இப்போ எனக்கு NCW பயன்படுத்திய சில சொற்களிலேயே நமக்கு மாற்று கருத்து இருக்கிறது. விக்டிம் என்பதற்கு பதிலாக சர்வைவர் அப்படிங்கிற சொல்ல நம்ம தொடர்ந்து பயன்படுத்தக்கூடிய சூழலை நம்ம பார்க்குறோம். இப்படியான விஷயங்கள் எல்லாம் அது அது காலப்போக்கில் நகர வேண்டியது தான். ஆனால் மீடியாக்கள் இதை ஹேண்டில் பண்ணதில் ரொம்ப குறிப்பாக ஒரு எஃப்ஐஆர் நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஆன் ஏரில் நீங்கள் போடுவீங்க, பேரை கூட பிளர் பண்ணாமல் அப்படின்னா இது எந்த வகையில் ஏற்கத்தக்கது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுக்கு செக்ஷன் செவன்டி டூ என்ன சொல்லுது அப்படின்னா இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை அண்ட் அது கூட கூடுதலாக ஃபைனும் போடலாம். ரெண்டு வருஷம் வரைக்கும் அந்த பாதிக்கப்பட்டவருடைய டீட்டெயில்ஸை வெளியிட்டதற்காகவே சிறையில் போடலாம் அப்படின்னு செக்ஷன் செவன்டி டூ இப்போ கொண்டு வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் நம்ம குறிப்பிட வேண்டியிருக்கிறது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. மீடியாக்களையும் கூட இந்த நேரத்தில் நம்ம கவனிக்க வேண்டிய தேவை இருக்குது அப்படிங்கிறது. ஸோ இப்போ நம்ம சிஸ்டமிக்காக இருக்கக்கூடிய ஃபெயிலியர்ஸை நோக்கி நகருவோம். மொதல் பாயிண்ட்டு, இந்த கல்லூரிக்கு விசி போடுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? துணைவேந்தர் நியமனத்திலிருந்து பல விஷயங்கள் இருக்கு. துணைவேந்தர் இருக்காரா அப்படிங்கிறதும், துணைவேந்தர் நியமனத்துக்காக தமிழ்நாடு அரசோடு குஸ்தி போடுகிற தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் ரவீந்திர நாராயண ரவி அவர்கள் அவருடைய தரப்பிலிருந்து இது எப்படி ஹேண்டில் பண்ணப்பட்டதுங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. ஏன்னா ஆர் என் ரவி அவர்கள் எல்லாத்தையும் கருத்து சொல்வார். அவர் பல்கலைக்கழகங்களுக்கு எல்லாம் வேந்தர், அவர் தான் சான்சலர். இதுல ஏன் அவர் கிட்டத்தட்ட நாற்பது மணி நேரங்களை கடந்தும் கருத்து சொல்லலை என்கிற கேள்வி வருது. வைஸ் சான்சலர் அப்பாயின்மெண்ட்ல இருந்து எத்தனை கேட் இருக்கோ இது முழுக்க இருக்கக்கூடிய அங்கே நான் கேட்ல இருக்க செக்யூரிட்டிக்கு தெரியாம ஒரு ஆள் உள்ள வர முடியாதுங்க. அந்த கேம்பஸ்க்குள்ள நீங்க சாதாரணமா போயிட முடியாது. அத்தனை கேள்விகள் இருக்கும். பெற்றோர்கள் பார்க்க வராங்க, போறாங்க, வேற யாரும் போறோம், இல்லை உள்ள நீங்க ஏதாச்சும் இதை அட்டன் பண்ண போறீங்கன்னா உங்களுக்கு அத்தனை என்கொயரிஸை ஃப்ரண்ட் கேட்ல வச்சிருப்பாங்க. எங்க அப்படின்னா காந்தி மண்டபத்துக்கு எதிர்க்க கேட்ல. மற்ற கேட்ஸ் எல்லாம் நீங்க என்னவா மெயின்டைன் பண்றீங்கிற கேள்வி இருக்கு. சிசிடிவி ஃபுட்டேஜ் உள்ள இல்லை அப்படின்னா பல்கலைக்கழக நிர்வாகம் ஒட்டுமொத்தமாக சீர்குலைந்து போயிருக்கிறதா என்கிற கேள்வி தான் அங்கே எழும். ப்ரொடெக்ஷனை உறுதி பண்ணணும் அப்படின்னா சிசிடிவிங்கிறது இன்ஸ்டால் பண்றதுங்கிறது மேண்டேட்டரி. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா சிண்டிகேட்டில் தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவரையும் கூட கடந்த காலத்தில் அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்க்குறோம். அப்போ நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இப்படி தான் நடக்குதா அப்படிங்கிற கேள்வி திமுகவை நோக்கி எழுப்பப்படுகிறது என்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. அது ஆப்வியஸாக அதற்கு அவர்கள் பதிலளிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. சிசிடிவிஸ் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு ஃபண்டு இல்லையா? அப்போ ஃபண்டு இல்லைன்னா இந்தியாவினுடைய தமிழ்நாட்டினுடைய ப்ரெஸ்டீஜியஸ் இன்ஸ்டிடியூஷன் முதல் நிலையில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகம் அங்கேயே இல்லையாங்கிற அடுத்த கேள்வி வரும். அப்போ இல்லை அப்படின்னா ஏன் இன்ஸ்டால் பண்ணலை, பண்ணப்பட்டது எப்படி இருந்திருக்கு? இப்போ இதில் என்ன நகர்த்துறாங்க அப்படின்னா, இனிமேல் ஹாஸ்டல் பசங்க வெளியில் போகணுன்னா ஆறரை மணிக்குள்ளே திரும்ப வரணும், இதெல்லாம் நீங்கள் போடுறீங்க. யூனிவர்சிட்டிக்கு உள்ள பாதுகாப்பை பாதுகாப்பதற்கு என்ன பண்ணுவீங்கிற கேள்விக்கு இது பதில் கிடையாதுங்கிற அடுத்த பாயிண்ட் வரும். இப்போ இதில் கைது செய்யப்பட்டார் அப்படின்னா எதிர்கட்சிகள் இன்றைக்கு மிக கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள். எதிர்கட்சிகள் அரசியல் செய்யக்கூடாதுன்னு நீங்கள் சொல்றீங்க அப்படின்னா, பொள்ளாச்சி விவகாரத்தில் நீங்கள் தெருவுக்கு வந்து போராடியதைப் போல இன்றைக்கு எதிர்கட்சிகள் பெருசாக போராடலை. ஒன்று, நீங்கள் பண்ணதில் பத்து பர்சன்ட் கூட கிடையாது. அவங்க அரசியல் பண்ணாம அவியலா பண்ணுவோன்னு கடந்த காலத்தில் கேட்டது இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். இந்த அரசியலை தாண்டி இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு துணை நிற்கணும் அப்படின்னா அது சாட்டையால் அடிச்சுக்கிற போராட்டத்தினாலேயோ அல்லது செருப்பு போடாத போராட்டத்தினாலேயோ மிக நிச்சயமாக நடந்து விடாது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. முக்கியமானது, நீங்க வழக்குல இவ்வளவு ஆண்டுகள் இழுக்க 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 அது அடுத்தடுத்த கட்டத்துக்கு அப்பீலுக்கு வர போறதுக்கான ஸ்பேஸ் இருக்கு. ஆச்சா, இவ்வளவு நடக்கும் பொழுது பாதிக்கப்பட்ட, குறிப்பாக இந்த மாதிரியான பாலியல் சீண்டலில் பாதிக்கப்பட்டவர்கள் திரும்ப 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 கோர்ட்டுக்கு போறதுங்கிறது அவங்க இயல்பு வாழ்க்கையை தாண்டி ஒவ்வொரு முறையும் இதுக்கு வரணும். அது அந்த சம்பவத்திலிருந்து அவங்க மீண்டாங்கன்னா அதை விட்டு விலகுவதற்கான வழி இல்லாமல் இந்திய சட்டமைப்பு இருக்கிறது ஒன்று. இரண்டாவது, பாதிக்கப்பட்டவர்கள்ட்ட இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸை வாங்கிட்டு அதை சைட்டில் அப்டேட் பண்றீங்க அப்படின்னா காவல்துறை என்ன சென்சடைஸ் ஆகி இருக்குங்கிற கேள்வி இருக்கு. இதை எப்படி கையாளணும், பாதிக்கப்பட்டவர்கள் எப்படி ஹேண்டில் பண்ணணும், எஃப்ஐஆர்ஸ்ல சில விஷயங்களை நீங்கள் பதிவு பண்ணாலும் இவ்வளோ சென்சிட்டிவான கேசஸ் இந்த எஃப்ஐஆர் சைட்டில் ஏற்றலாமா, இவ்வளவு கேள்விகள் இருக்குது. இதை தாண்டி ஊடகங்களும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்கிறத பார்க்குறோம். அப்போ இது ஒட்டுமொத்தமாக இந்த சிஸ்டமே கோளாறாகி இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி இவங்க எதிர்கட்சியாக இருந்து இருக்கும்போது எழுப்பிய கேள்விகளுக்கு அன்னைக்கு இருந்த ஆளுங்கட்சி என்ன சொல்லுச்சோ அன்னைக்கு அதை அவங்க சொல்றாங்கிற இடத்துக்கு நீ நான் வாரி வாரி நம்ம தூக்கி போடுறோமே தவிர, இந்த வழக்குக்கு குறிப்பிட்ட டேட்டை வச்சு இதுக்குள்ள ஃபாஸ்ட் ட்ரையல் பண்ணி வாங்கி தருவோம், அல்லது ஏற்கனவே நிர்பயா ஃபண்ட்ஸ் அமைக்கப்பட்டு பல விஷயங்கள் இருக்கு, அதை நம்ம என்ன மாதிரி போட போறோம் அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் இருக்கு இல்லையா? இதுதான் லாஜிக்கலா இந்த வழக்கை முடிப்பது. இது போன்று வேறு யாரும் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கு செய்ய வேண்டியது இதை விட முக்கியம். இன்னைக்கு அந்த கல்லூரி மிகப்பெரிய அளவுக்கு பேசுபொருளாக மாறி போச்சு. It is in the headlines for the wrong reason. இப்போ உள்ள படிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்குமே அவர்கள் ஏற்கனவே பாதிக்கப்பட்டவர்களாக இருந்திருக்கலாம், ஒரு சர்வைவராக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இவங்க எல்லாருக்கும் அப்ராப்ரியேட்டான கவுன்சிலிங் கொடுக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. உளவியல் ரீதியாக அவங்களுக்கு என்ன அது இம்பேக்ட் ஆகியிருக்குங்கிற கேள்வி இருக்கு. அது ஏன்னா எல்லாரின் மீதும் அவங்க குடும்பத்திலிருந்து பயந்துகிட்டு, குறிப்பாக ஹாஸ்டலைட்ஸாக இருந்தால் அச்சப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். இந்த இடத்துல அப்ராப்ரியேட்டாக ஒரு அடல்சன்ட் ஏஜில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, இது இன்னும் கூடுதல் கேர் எடுத்து செய்யணும் அப்படிங்கிறது. அப்போ நீங்கள் க பல்கலைக்கழகத்தினுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் தொடங்கி அங்கே அக்கௌண்டபிலிட்டி கொண்டு வருவது, இதெல்லாம் ஒரு சைடு. ரெண்டாவது, இந்த வழக்கை தனியாக சட்ட ஒழுங்குங்கிற இடத்துல இருந்து நடத்தி இந்த குறிப்பிட்ட குற்றவாளிக்கு ட்ரையலை சீக்கிரம் முடிச்சு ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்டில் கொண்டு போயோ அல்லது இதற்கான சிறப்பு நீதிமன்றங்களிலேயோ மகிழா நீதிமன்றங்களிலேயோ டே டு டே டெய்லி பேசிஸில் நீங்கள் ட்ரையலை நடத்தி வாங்கி கன்விக்ஷன் வாங்கி கொடுங்க, அதில் ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதை போட்டு வாங்கி தருவது என்பது இரண்டு. மூன்றாவது, இப்படியான ஹேபிச்சுவல் அஃபண்டர்ஸை நீங்கள் எப்படி ட்ராக் பண்ணி கொண்டு வர போறீங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. அதை தாண்டி சிஸ்டமிக்காக கல்வி நிறுவனங்களில் நிறுவனமயப்படுத்தப்பட்ட சுரண்டல் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது நம்ம ரொம்ப டீட்டெயில்டாக ஸ்டடி பண்ண வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. நீங்கள் டு பி ஃப்ராங்க், நம்ம பல இன்ஸ்டன்சஸில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக பார்க்கும் பொழுது ரிப்போர்ட் ஆகக்கூடியதே, உதாரணத்துக்கு இன்னைக்கு பிஹெச்டி ஸ்காலர்ஸாக பணியாற்றக்கூடியவர்கள், ஆராய்ச்சி மாணவர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க மேலே நடக்கக்கூடிய எக்ஸ்பிளாய்டேஷன் என்பது வேறு விதமாக இருக்கிறது. அதே போல இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா மெடிக்கல் ஃப்ரெட்டர்னிட்டியில் பல நேரங்களில் அந்த சீனியர்ஸாக இருக்கக்கூடியவங்க டியூட்டி டாக்டர்ஸாக ப்ராக்டிஸிங்கில் போகிறதுக்கு முன்னாடி இந்த ஃபைனல் இயர் இன்டர்ன்ஷிப் இருக்கு இல்லையா, அதில் வெவ்வேறு விதமான உளச்சிக்கல்களில் தொடங்கி பாலியல் சிக்கல்களுக்கு ஆளாகிறார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் சிஸ்டமிக்காக இருக்கா அப்படிங்கிற கேள்வி. நான் ஒரு உதாரணத்துக்கு ரெண்டையும் சொன்னேன். இதை தாண்டி எல்லா ஆஃபீஸஸில் தொடங்கி ஓப்பன் ஸ்பேஸ்லேருந்து எல்லா இடத்துலையும் இருக்குங்கிறது மற்றும் ஒரு விஷயம். அது அந்த என்விரான்மெண்ட்டே அதை டாக்ஸிக்காகவும் அதை தூண்டி விடக்கூடியதாகவும் இருக்கிறதா என்கிற கேள்வி நம்ம கவனமாக எழுப்ப வேண்டிய ஒன்றாகவும் இருக்கிறது. எதிர்கட்சிகள் இந்த வழக்கில் முடிஞ்சா நீங்கள் அரசியலை தாண்டி செய்யணும்னு நினைச்சீங்க அப்படின்னா ஒரு காமன் காசுக்கு, ஒரு நோபல் காசுக்கு ஒரு பெட்டிஷனை ஃபைல் பண்ணுங்க, என்னென்ன இஷ்யூஸ் இருக்குன்னு. இந்த ஒரு கேஸை தாண்டி இதுக்கப்புறம் வராமல் இருப்பதற்கான ஸ்டடீஸ் பண்ணுவதற்கான விஷயங்களை முன்னெடுக்கணும் அப்படின்னு ஒரு Suo moto போடுங்க. இல்லை நீங்கள் ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணலாம், உங்களுக்கு என்ன பாசிபிலிட்டி இருக்கோ பிஏஎல்லாம் போடுறீங்களோ போடுங்க. இந்த கேஸை ஃபர்தராக முடிக்கிறதுக்கு உள்ளே வாங்க அப்படிங்கிறது தான். நீங்கள் உங்கள் பாலிடிக்ஸ் எல்லாம் நிச்சயமாக நீங்கள் பண்ணிட்டு போங்க. ஏன்னா என்ன அவங்க பண்ணாங்களோ நீங்கள் அதை திரும்ப கொடுக்குறீங்கிறது தனிப்பட்ட கணக்கு. ஆனால் அதற்குள் சர்வைவரை திரும்ப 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 நோகடிக்கிற வேலையை இந்த அமைப்பு முறை செய்யாமல் இருக்க வேண்டும்ங்கிறது ஒன்று. இந்த மாதிரியான கேசஸை குறிப்பாக வளரிளம் எந்த வயதில் இருந்தாலும் நீங்கள் பாலியல் சீண்டல்களுக்கு உள்ளாக்கும் பொழுது அவங்களுடைய உளவியல் ரீதியாக அவர்கள் அடையக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது அது நீங்கள் எதையும் எதை கூடயும் கம்பேர் பண்ணிட முடியாது. ஆனால் இந்த வளரிளம் பருவத்தில் இருக்காங்க அப்படின்போது அவங்களை இன்னும் நீங்கள் சென்சிட்டிவான இடத்த சென்சிபிளாக ஹேண்டில் பண்ணுறதுங்கிறது இருக்குது. இதுக்கு சென்சிடைஸ் ஆகாமல் இருக்கிறது காவல் நிர்வாகம். அண்ணா நகரில் அந்த சிறுமி வழக்கில் ஒரு விமன் காப்பே எப்படி நடந்துக்கிட்டாங்கிறத ஊரே பார்த்துச்சு. நீதிமன்றம் அவ்வளவு கடுமையான விமர்சனங்களை வைத்து கேஸை சிபிஐக்கு மாற்றிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
அப்போ இந்த இடத்துல நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்கிற பாயிண்ட் இருக்குது. என்சிடபிள்யூல இன்னைக்கு பாஜகவினுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய தேசிய செயலாளர்கள் ஒருவராக இருக்கிறவங்கள தான் தலைவராக போட்டிருக்காங்க. அவங்களுடைய அந்த கடைசி வரைக்கும் இந்த இதன் காரணமாக தமிழ்நாடே சட்ட ஒழுங்கு சந்திச்சுங்கிறது பாலிடிக்ஸ். NCW இதில் பாலிடிக்ஸை தாண்டி உள்ளே வரணுங்கிறது தான் நம்முடைய அடிப்படையான விஷயமாக இருக்கிறது. உள்ளபடியே பாதிக்கப்பட்டவர்கள் இதிலிருந்து மீண்டு அடுத்த கட்டத்துக்கு போகணும். கம்ப்ளீட் ட்ரையலை திரும்ப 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 அவங்கள கூப்பிட்டு அட்டன் பண்ண வச்சு நோகடிக்காமல் இந்த ப்ராசஸை இன்னும் கூட நீங்கள் அதாவது உள்ளபடியே அதை ப்ராப்பராக ஹேண்டில் பண்ண வேண்டிய தேவை இருக்கிறது அப்படின்னும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. பிஎன்எஸ் அப்படிங்கிறது இப்போ புதிதாக கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய சட்டம். நீங்கள் ஹேபிச்சுவல் அஃபண்டருக்கு வாழ்நாள் சிறை, சாகும் வரை சிறை அல்லது அவருக்கு மரண தண்டனை அப்படிங்கிறது இது வரைக்கும் இல்லை. இது சட்ட ரீதியாக விவாதத்துக்கு உட்படும், அது சாத்தியமாங்கிறதெல்லாம் தனி டிபேட். ஆனால் இப்படிப்பட்டவர்களுடைய விஷயங்களை முளையிலேயே கிள்ளி எறிவதற்கான ஒரு ஸ்பேஸாக உருவாக்க வேண்டியிருக்கிறது. மாவுக்கட்டு போடுவது இதற்கு ஒரு நாளும் தீர்வல்ல. மாவுக்கட்டு என்பது நீங்கள் செய்த தவறு குறித்து பேசாமல் இருப்பதற்காக வேறு பக்கம் திசை திருப்பதற்கானது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதாவது ஒவ்வொரு முறையும் இப்படியான சம்பவங்கள் நிகழும் பொழுது இவர் கடைசி ஆளாக இருந்துவிடக்கூடாதா அப்படின்னு பலரும் பேசுவாங்க. ஆனால் அதுக்கு பிறகு ஃபாலோ அப்பில் என்ன பண்ணோம் அப்படிங்கிறது மீடியாவை நோக்கியும் எழுப்பிக்கொள்ள வேண்டிய ஒரு சுய பரிசோதனை கேள்வியாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இதில் ஃபர்தராக எப்படி போகுதுங்கிறத பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.